அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Nagapattinam த்தில் National Furniture அப்படிங்கிற ஒரு ஃபர்னிச்சர் ஷாப்பை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க போவோம். Nagapattinam என்று சொன்னவுடன் நமக்கு நினைவுக்கு வருவது Nagapattinam த்தினுடைய கடற்கரைங்க. அதை பற்றி உள்ள சின்ன குறிப்புகள் ஒன்று சொல்கிறேன். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டில் பிரித்தானியர்கள் மற்றும் பிரெஞ்சு கடற்படைகளுக்கு இடையிலான இரண்டு கடற்படை போர்கள் Nagapattinam கடற்கரையில் நடந்திருக்குங்க. இந்த நகரம் ஆங்கிலேயர்களின் கையில் மாட்டிக்கிச்சு. Nagapattinam போர்னு அதுக்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த Nagapattinam கடற்கரையிலிருந்து தான் நம்மளுடைய மூதாதையர்கள் மலேசியா, சிங்கப்பூர்லாம் சென்று பொருள் ஈட்ட போனாங்க. அந்த கப்பல் பயன்படுத்திய கப்பல் பேர் என்ன தெரியுங்களா? இன்னும் மறக்க முடியாத அந்த நினைவு, எஸ்எஸ் ரெசூல்லா கப்பல். இதுதாங்க இந்த எஸ்எஸ் ரெசூல்லா கப்பலுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பார்க்லே கார்லி என்னும் ஆங்கிலேயர்களுடைய கம்பெனியால் கட்டப்பட்டது. Nagapattinam டிப்போலேருந்து எஸ்எஸ் ரெஜுல்லா கப்பலை நோக்கி நம்மளுடைய மூதாதையர்கள் போகிறாங்க பாருங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்காக வேண்டி உழைச்சிருக்காங்க பாருங்க. இப்போ Nagapattinam மணிக்கூண்டுக்கிட்ட வந்துட்டோம். நம்ம இங்கேருந்து ஃபர்னிச்சர் ஷாப் போனோம்னா நேரமாயிடும். மகரிபுடைய டைம் நெருங்கிட்டு இருக்கு. ஆகையால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மர்க்கஸில் போய் நோன்பு திறப்போம் அப்படின்னு நாங்கள் போயிட்டுருக்கோம். இந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்தோடனே ஒரு தெரு இருக்குது. இந்த தெரு வழியாக வந்தோம்னா கொஞ்சம் தூரத்தில் ரைட்டில் ஒரு கட்டு இருக்குது. ரைட்டில் ஒரு தெரு போகுது. அந்த தெருவில் நம்ம உள்ளே நுழைஞ்சோம்னா அங்கே தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய மர்க்கஸ் இருக்குது. அது எதுக்கு குளம் இருக்குது, அதை நம்ம அடையாளமாக வச்சுக்கலாம். குளத்துக்கும் இந்த பக்கத்தில் தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய மர்க்கஸ் இருக்குது. இந்த தெருவுக்குள்ளே தான் அந்த மர்க்கஸ் இருக்குது. நாங்கள் இப்போ மர்க்கஸுக்கு வந்துட்டோங்க. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய மர்க்கஸுக்கு வந்துட்டோம். யாராவது Nagapattinam வந்தீங்கன்னா உங்களுக்கு தொழுகை நேரம் வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து மர்க்கஸில் போய் தொடரலாம்.
எப்போதும் அந்த நேரத்தில் உங்களுக்கு திறந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெண்களோட குடும்பத்தோடு போனீங்கன்னா உங்களுக்கு பெண்கள் தொழுவதற்கும் வசதி இருக்குது. ஆகையால் குடும்பத்தோடு நீங்கள் ஒரு சுற்றுலாவுக்கு போகிறீங்க, நீங்கள் அழகாக நீங்கள் என்ன செய்யலாம், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மர்கஸில் போய் நீங்கள் வந்து தொழுதுக்கொள்ளலாம். நாங்கள் நோன்பு காலத்தில் போனதுனால நாங்கள் நோன்பு திறக்கிறதுக்கும் தொழுவதற்கும் சேர்த்து அந்த மகரிபுடைய டயத்துக்கு நாங்கள் அங்கே போயிட்டோம். மர்கஸ் உள்ளே போய் கையை காலெல்லாம் கழுவி உதவி செஞ்சுட்டு ரெடி ஆகும்னு உள்ளே போனோம். அங்கே போனாக்கா அப்போ தான் அவங்க வரக்கூடியவர்களுக்கு, நோன்பு திறக்கக்கூடியவர்களுக்கு நோன்பு கஞ்சியை ஒரு கப்பில் ஊற்றி ஊற்றி வைக்கிறாங்க. இதுக்கு அப்புறம் அவங்க என்ன செய்வாங்க, அவங்க ஒவ்வொருத்தவங்களும் இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் வைப்பாங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து அந்த சகோதரர்கள், அந்த கிளையில் உள்ள சகோதரர்கள்லாம் சேர்ந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மத்திக்க. மாஷா அல்லாஹ், எவ்வளோ பெரிய இடம்! கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் உட்கார்ந்து நோன்பு திறக்கலாம். இது மர்கஸோட முதல் தளங்க. அங்கே வரக்கூடியவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாம் உதவு செய்ய போகிறோம், நேரமாயிடுச்சு.
أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن الله أكبر الله أكبر لا إله إلا الله.
மாஷா அல்லாஹ், நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் இரநூறுக்கும் இடையில உள்ள அளவு இருக்குங்க. அந்த அளவுக்கு மக்கள் வந்திருந்தாங்க. எல்லாம் சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. வந்திருந்தவங்களுக்கு ஒரு கஞ்சி, ஒரு வடை, சர்பத்து, அந்த கஞ்சிக்கு வந்து சம்பால் மிகவும் சூப்பராக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லா ஹைர். அல்ஹம்துலில்லாங்க, நல்ல சிறப்பாக நோன்பு திறந்தாச்சு. மகரிபுடைய தொழுகை முடிஞ்சிச்சு. நாங்கள் இப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இந்த குளத்தை பாருங்களேன், எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு. இப்போ கம்பீரமான குளம். இந்த குளத்துக்கும் பக்கத்தில், அதாவது அக்கறை தெரியுதுங்களா, இந்த மரத்துக்கும் மரத்தில் வந்து நான் மறைஞ்சிருக்கு மர்கஸு. தமிழ்நாடு ம தௌஹீத் ஜமாத்துடைய மர்கஸு இங்கே தான் இருக்குது. இப்போ நாம் நேஷ்னல் ஃபர்னிச்சர் ஷாப்புக்கு போகிறோம். நேஷ்னல் ஃபர்னிச்சர் ஷாப்புக்கு வந்து வஉசி ஸ்ட்ரீட்டில் காளியம்மன் கோயில் இருக்குங்க. அந்த கோயிலை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நேஷ்னல் ஃபர்னிச்சர் ஷாப்பு வந்த மாதிரி. அதுக்கு பேக் சைடில் தான் நேஷ்னல் ஃபர்னிச்சர் ஷாப்பு இருக்குது.
கிட்டத்தட்ட இப்போ அதுக்கு நேராக நம்ம போயிட்டோம். National Furniture ஷாப்புக்கு வந்தாச்சு. National Furniture உள்ளே நாம் இப்போ வந்துட்டோம். சகோதரர் ராஜிக் அங்கே இருந்தாங்க. அந்த நிர்வாகத்தினுடைய இயக்குனர் அவங்க தான். கடல் மாதிரி இருக்குங்க. இது கீழ்த்தளம். கீழ்த்தளம் முழுவதும் சோஃபாங்க. சோஃபா நிறைஞ்சி இருக்குது. எந்த சோஃபாவை நம்ம சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுங்க. அந்த அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நிறைய சோஃபா மாடல்ஸு நிறைய இருக்குது, பல விதமாக இருக்குது. அந்த சோஃபாவை சுற்றியும் என்ன வச்சுருக்காங்க, பீரோல்லாம் வச்சுருக்காங்க. மர பீரோல் இருக்குது, அடுத்தது இரும்பு பீரோல் இருக்குது. ஃபர்னிச்சர் ஷாப் தான் நிறையா இருக்குங்களே, இதில் என்ன நீங்கள் புதுசாக காமிக்க போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் ஒன்று காமிச்சேன் அப்படின்னா அதில் உங்களுக்கு ஒரு வித்தியாசம், ஒரு புதுமை ஏதாவது ஒன்று உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த ஃபர்னிச்சரில் ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? விலை ரொம்ப குறைவுங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அவங்க வந்து இஎம்ஐ அவங்க போடுறதுக்கு சம்மதிக்கலைங்க. நாம் இப்போ இருப்பது செகண்ட் ஃப்ளவரு. அங்கே சேல்ஸ்மேன் இருக்கார், அவர் விரிவாக சொல்லுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டைனிங் டேபிள். டைனிங் டேபிளே சிக்ஸ் சீட்டர். சிக்ஸ் சீட்டரை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே Malaysian wood, Malaysian wood, rubber wood, manufacturing India. Wood வந்து இம்போர்ட்டடு, மேனுஃபேக்சரிங் இந்தியா. இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு சிக்ஸ் சீட்டரை பொறுத்த வரையும் வுட்டுக்கு வந்து உங்களுக்கு டூ இயர்ஸ் வாரண்ட்டி கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம ஏரியா சைடு வுட்டு கிடையாதுன்றதுனால அந்த வுட்டுக்கு மேலே ட்ரஸ்ட் இருக்கணும்னு சொல்லிட்டு கம்பெனி வாரண்ட்டி வுட்டுக்கு டூ இயர்ஸ் வாரண்ட்டி வந்துடும். டாப்பு பார்த்தீங்கன்னா கிளாஸ்லேயே டெம்பர்டு டஃப் அண்ட் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. டுவெல் எம்எம் கிளாஸ் போட்டிருப்பாங்க. நல்லா ஹெவியான வெயிட்டில் இருக்கும். அதே ஃபோர் சீட்டரில் கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும், டைனிங் ஏரியா உங்களுக்கு பெருசுனா ஃபோர் சீட்டர் ஃபுல்லி வுட்டுலேயே டாப் வந்து உங்களுக்கு பெரிய சைஸாக வரும். இந்த டாப்போட சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு மூணு. ப்ளஸ் வந்து சேரில் வந்து சேர்லேயும் ஒர்க் இருக்கும். அதே மாதிரி நாலு கால் லெக்கில் ஒர்க் வரும். டாப்பில் ஒர்க் இருந்தால் அவ்வளோவா நல்லா இருக்காது, இன்டீரியர் நல்லா இருக்காது. உங்களுக்கு கால் ஒர்க்கு வந்து ஃபுல்லாகவே நம்ம தனியாக போட்டு பார்க்குறப்ப அந்த லுக்கு நல்லாயிருக்கும். இந்த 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 டைனிங்கை பொறுத்தவரையும் ஃபுல் ஒர்க்கு வந்து லெக்கில் தான் இருக்கும், நாலு லெக்கில் தான் இருக்கும். ஃபோர் சீட்லேயே வந்து கொஞ்சம் காம்பேக்டான ஹவுஸாக இருக்குன்றப்ப நம்ம பெரிய சைஸ் டைனிங்லாம் போட முடியாது. இந்த காம்பேக்டான ஹவுஸுக்கு இந்த மாதிரி டைனிங் போடலாம். இது சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு ரெண்டு ரெண்டரை டைப்பில் வரும். கால்லாம் பார்த்திங்கன்னா கடைச காலில் வரும். சேர்லாம் நல்லா ஹெவியாகவே கொடுத்துருப்பாங்க. டபுள் டாப்பில் வரும். இதுவும் ஃபுல்லி மலேசியன் உள்ள வருது. இது பேசிக்காகவே பேசிக் மாடல். இது இந்த வுட்டுலேயே டாப் டாப் பேசிக் மாடலு. சேர்லாம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஸ்டைலில் வரும், குஷன் இல்லாமல். ஏன்னா குஷன் இருந்தால் உங்களுக்கு க்ளீன் பண்ணணும் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னா டேரெக்டாக வுட்டுலேயே இருக்கும். இது சிங்கிள் டாப்பில் வரும். இதுவும் ஃபுல்லி மலேசியன் வுட்டில் வராது.
நம்ம நெக்ஸ்ட்டு வந்து அதே சிக்ஸ் சீட்டரில் வந்து ஃபுல் வுட்டு பார்க்குறோம். ஏன்னா சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் வந்து கிளாஸ்லாம் இருந்துச்சுன்னா டக்குன்னு ஏதாவது வச்சுட்டாங்க உடஞ்சிரும் அப்படின்றனால ஃபுல்லாகவே வுட்டு பார்க்குறோம். இந்த டாப்போட சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறரைக்கு மூணுன்ற சைஸில் வரும் டாப்போட சைஸு. சேரோட சேரும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். பேக் சப்போர்ட்டோட ஃபுல் குஷனை வச்சு தான் வரும். சீட்டர் வந்து ஃபுல்லி குஷனில் வரும். இதுவும் ஃபுல்லாகவே மலேசியன் வுட்டு, ரப்பர் வுட்டில் வராது. நெக்ஸ்ட்டு நம்ம ஃபோர் சீட்டர் பார்க்குறோம். ஃபோர் சீட்லேயே உங்களுக்கு கிளாஸில் வேணும்னா ஃபுல்லி ஒர்க்குடு, டாப்பில் டாப் ஃபுல்லாகவே ஒர்க்கில் வரும். ஃபுல் ஒர்க் பண்ணி உள்ளே வந்து இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணி தான் டாப்பில் வந்து கிளாஸ் போட்டிருப்பாங்க. சேருக்கு வந்து குஷனோட தான் வரும். குஷன் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். டாப் அங்கே இந்த மாடலில் இதில் தான் ஒர்க் இருக்கும்.
இது வந்து ஆஃபீஸ் டேபிளுங்க. நீங்கள் பார்க்குறது இப்போ வந்து ஆஃபீஸ் டேபிள். இந்த செகண்ட் ஃப்ளவரில் ஃபுல்லாகவே வந்து ஆஃபீஸ் டேபிள், டைனிங் டேபிள், அடுத்தது வந்து ஆஃபீஸ் சேரு, இதுதான் நிறைஞ்சி இருக்குது. மாஷா அல்லாஹ், நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இங்கே பிடிக்கும். நிறைய மாடல் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த மாடலை எந்த சைஸில் நீங்கள் கேட்குறீங்களோ அந்த சைஸுக்கு அவங்க கொண்டு வந்து உங்களுக்கு தராங்க. இஎம்ஐ இல்லாமல் இவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லைங்களா? ஆமாங்க, அவங்க மக்கள் வந்து அதிகமான பணம் கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் வட்டி ஹராமு, இறை நம்பிக்கை கொண்டோரை பன்மடங்காக வளரும் வட்டியை உண்ணாதீர்கள், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அல்லாவை அஞ்சுங்கள்ண்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதனால் நாங்கள் அந்த இஎம்ஐயை நிறுத்திட்டு மக்களுக்கு இது ஒரு நல்ல குறைந்த விலையில் கொடுக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு முறை வந்து பாருங்கள், அதிகமான சோஃபாக்கள்லாம் இருக்குது. உங்கள் வீட்டுக்கு எந்த அளவுக்கு சோஃபாவுடைய அளவு வேணுமோ அதே மாதிரி அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. உங்கள் வீட்டுக்கே வந்து அந்த அளவை எடுத்து எந்த மாடலில், எந்த துணியில், எந்த தோலில் உங்களுக்கு செஞ்சு வேணுமோ அதே மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. கட்டில் இருக்குது, சோஃபா இருக்குது, பீரோல் இருக்குது, எல்லாம் இருக்குங்க. நாகப்பட்டினத்திற்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை வந்தால் இந்த ஃபர்னிச்சர் ஷாப்புக்கு கண்டிப்பாக வந்து பாருங்கள். National Furniture VOC ஸ்ட்ரீட்டில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை வந்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.